சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ் குடாநாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக நல்லிணக்கம், நிரந்தர அமைதிக்கு பொறுப்புக்கூறலும் நீதியும் அவசியம், மனித உரிமைகள் ஆணையாளர் வலியுறுத்து. நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து இலங்கை அரசாங்கம் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவையே எதிர்கால குணப்படுத்தல், நல்லிணக்கம், நிலையான அமைதியை வளர்ப்பதற்கு அவசியமானவை என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பல தசாப்தங்களாக ஆதிக்கம் செலுத்தி வந்த வன்முறை மற்றும் தண்டனையின்மை சுழற்சிகளிலிருந்து மீள்வதற்கான வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை இலங்கை தற்போது பெற்றுள்ளது. இதனை தவறவிடக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார் என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் உள்ளக பொறிமுறை மூலமே பொறுப்பு கூறலுக்கு உறுதி, ஜெனீவாவில் இலங்கை கோரிக்கை என்றொரு செய்தி. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் பொறுப்புக்கூறல் திட்டம் உட்பட சர்வதேச சமூகத்தால் விதிக்கப்படும் எந்த ஒரு வெளிப்புற செயல்முறைகளையும் நிராகரிப்பதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகிறது. டெங்கு நோய் கட்டுப்பாடு யாழில் தீவிரமாக்கப்படும் என்ற ஒரு செய்தி. மலையக அதிகார சபை கைவைக்க வேண்டாம், மனோ எம்பி ஜனாதிபதிக்கு கடிதம் என்ற செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இந்தியாவை மீறி எவரும் தீர்வு முன்வைக்க முடியாது, ஜனநாயக போராளிகள் கட்சி என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கையில் இந்தியாவை மீறி எவரும் ஒரு தீர்மானத்தை தமிழ் மக்களுக்கு முன்வைக்க முடியாது என்கின்ற நம்பிக்கையுடன் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள் என ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் வேந்தன் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சகோதரனின் வீட்டில் கூரை வேலை செய்தவர் கீழே விழுந்து உயிரிழப்பு என்றொரு செய்தியும், ஐஸ் கொள்கலன்கள் குறித்து உண்மை வெளிவர வேண்டும் அரசிடம் கோருகிறார் சஜித் பிரேமதாஸ். ஐஸ் ரக போதைப் பொருட்கள் உற்பத்திக்கான 2 மூலப்பொருட்கள் கொண்ட கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை போதைப் பொருள் பரவலை அடக்கும் செயல்பாட்டில் ஒரு முன்னேற்றம் என்று, இதனுடன் கேள்விக்குரிய உண்மைகளையும் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மீண்டும் ஒரு பாதாள உலகை உருவாக்குவதற்கு வாய்ப்பில்லை, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன. நாட்டில் மீண்டும் ஒரு பாதாள உலகம் உருவாகுவதற்கு வாய்ப்பில்லை, ஏனென்றால் இப்போது அந்த ஊழல் அரசியல் காலம் முடிந்துவிட்டது என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார் என்ற ஒரு செய்தியும், அரசியல் சார்பு கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தோம் அமைச்சர் விமல் ரத்நாயக்க பெருமிதம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. நிமலராஜன் படுகொலை விசாரணை தோல்விகளை கொண்ட வழக்காகும், சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டம் என்ற ஒரு செய்தியும், ரணில் கோட்டாவிற்கு எதிரான மனுவை விசாரிப்பதற்கு அனுமதி என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் சிங்கள ஆசிரியர்களின் பிரச்சினைக்கு ஜனவரி மாதத்திற்குள் தீர்வு கிடைக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் உறுதி என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், மின்சார தொழிற்சங்கங்கள் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை என்ற தலைப்பில் ஒரு செய்தி, 83 கடவுச்சீட்டுகளுடன் சந்தேக நபர் இருவர் கைது என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினால் மாற்றுத்திறனாளிகளுக்கு காசோலை என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், நாட்டில் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி தொழிற்சாலை ஆரம்பம் பெரமுன பொதுச் செயலாளர் என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக செல்வா கூறுவது நடந்தால் நல்லது என்ற தலைப்பில் இந்த செய்தி காணப்படுகிறது. இந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் முல்லைத்தீவு ஏசி பாம் கிராம மக்கள் தங்களை மீள்குடியமர்த்த கோரிக்கை என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், பருத்தித்துறை மீன்பிடி துறைமுகத்தின் அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் என்ற தலைப்பில் செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த புகைப்படம் தாங்கிய செய்திகளாக யாழில் முழு நிலா நாள் கருத்தரங்கு என்ற ஒரு செய்தியும், உலக இயன் மருத்துவ தினத்தை முன்னிட்டு மானிப்பாயில் நேற்று காலை நடைபவனி என்ற செய்திகள் புகைப்படம் தாங்கிய செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சிறையிலிருந்து வெளியே வந்தவர் சகோதரனுடன் இணைந்து தாக்குதல், இருவரும் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது என்ற செய்தி காணப்படுகிறது. வாளுடன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நபர் ஒருவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் சகோதரனுடன் இணைந்து மீண்டும் ஒரு வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட நிலையில் இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. கனடாவில் இருந்து யாழ் வந்த யுவதி புற்றுநோயால் மரணம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் மருமகனை பொல்லால் அடித்து கொன்ற மாமன் என்ற ஒரு செய்தி இங்கு காணப்படுகிறது. மதுபோதையில் தகராறு செய்ததுடன் தனது மகளையும் தாக்க முயன்ற மருமகனை மாமனார் பொல்லால் தாக்கி கொன்றார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இது காலி கரந்தெனிய பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து பணியாற்ற முடிவு ஐக்கிய தேசிய கட்சி அறிவிப்பு என்ற ஒரு செய்தியும், பாணந்துறை நிலங்கவின் சகாக்கள் இருவர் கைது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட பாணந்துறை நிலங்கவின் சகாக்கள் இருவர் களுத்துறை போலீசாரால் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மூட உள்ள 33 அரச நிறுவனங்களின் பெயர்களை வெளியிட வேண்டும் மக்கள் போராட்ட அமைப்பு என்ற செய்தியும், மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கட்டுமானம் மீண்டும் ஆரம்பமாகிறது என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்த புகைப்படம் தாங்கிய செய்திகளாக தவறிழைக்கும் அரசாங்கம் நீதியை பெற்று தருமா, மூதூரில் நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் என்ற ஒரு செய்தியும், மாவடிப்பள்ளி பாலம் அருகில் வயல்வெளியில் கசிப்பு மீட்பு, இரு இளைஞர்கள் சிக்கினர் என்ற செய்திகள் புகைப்படம் தாங்கிய செய்திகளாக இருக்கிறது. ஹெரோயினுடன் கைதான இளைஞனிடம் விசாரணை என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், மட்டக்களப்பு முதலியார் சின்னலெப்பை வீதி வடிகானில் கழிவு நீர் தேங்கி துர்நாற்றம் என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. அதிக விலைக்கு மதுபானம் விற்ற மதுபான சாலைக்கு சீல் வைப்பு என்ற செய்தியும், பெண்ணை கொலை செய்ய உதவிய இளைஞன் கைது என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளுக்குள் மாகாண சபைகள் தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும், JVPயின் பொதுச் செயலாளர் ட்ரில்வின் என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கு காணப்படுகிறது. வெப்பமான காலநிலையால் காட்டுத்தீ பரவல் அதிகரிப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தி. நாட்டில் நிலவும் வெப்பமான காலநிலை காரணமாக பல பகுதிகளில் காட்டுத்தீ பரவல் ஏற்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் பொலனறுவை திம்புலாகல அந்த பகுதியில் தீ பரவல் ஏற்பட்டது. இதேபோன்று நேற்று முன்தினம் இரவு உடவளவை வனப்பகுதியிலும் காட்டுத்தீ பரவல் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை மாத்தளை உக்குவெலவில் வனப்பகுதி, ரத்னபுரி ஹொன்ஹஸ்தென்ன வனப்பகுதியிலும் காட்டுத்தீ பரவல் ஏற்பட்டது என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த காட்டுத்தீ பரவல் அனைத்தும் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க கட்டமிடப்பட்ட செய்திகளாக சோமரத்னவை சந்திப்பதற்கு ஓம் MP மீண்டும் முயற்சி என்ற செய்தியும், ரூபாய் 18,000 கோடி பெறுமதியான பழங்கள் மரக்கறிகள் வீண் விரயம் என்றொரு செய்தி. நாட்டில் ஆண்டுதோறும் அறுவடை செய்யப்படும் விற்பனைக்கு பின்னர் 18,000 கோடி ரூபாய் பெறுமதியான பழங்கள் மரக்கறி வகைகள் வீண் விரயம் செய்யப்படுகின்றன என்று கூறப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பாதாள குழுவினரின் கைதால் சில அரசியல்வாதிகள் கலக்கம் என்ற செய்தி. கம்மன் பிளவை கைது செய்ய முயற்சி, எதிர்க்கட்சிகள் இணைய கோரிக்கை, பிவிதுருஹெல உரிமைய கட்சி விடுத்தது என்ற செய்திகள் இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியாக மனித உரிமை மீறல்களுக்கான பொறுப்பை அரசு மற்றும் படையினர் ஏற்க வேண்டும், ஐநாவில் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக் என்ற செய்தி வலம்புரியின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த முற்பக்க செய்திகளுக்குள் உள்நாட்டு பொறிமுறை ஊடாக மாத்திரமே பொறுப்புக்கூறல் ஐநாவில் அமைச்சர் விஜித ஹேரத் என்ற செய்தியும், மாற்றத்திற்கான வரலாற்று சந்தர்ப்பத்தை பயன்படுத்துக வோல்கர் ட்ரக் என்ற ஒரு செய்தி, பயங்கரவாத சட்டத்தில் கைதுகளை நிறுத்துக இலங்கையிடம் வோல்கர் ட்ரக் என்று குறிப்பாக இது இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த ஐநாவின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த கூட்டம் தொடர்பான செய்திகளே அதிகம் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்த ஏனைய செய்திகளுக்குள் யாழ் போதனா வைத்தியசாலையில் இறந்தவர்களின் உடல்கள் செம்மணியில் புதைக்கப்பட்டதா அறிக்கை கேட்கிறது குற்றப்புலனாய்வு என்ற செய்தியும், சங்குப்பட்டி பகுதியில் ஐஸ் போதைப் பொருட்களுடன் பவுசர் சாரதி கைது என்ற செய்தி, ஆசிரியர் சேவையில் உள்ளிருக்க அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் என்ற செய்திகள் வலம்புரி நாளிதழின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உட்பக்க செய்திகளுக்குள் செம்மணி படுகொலை தொடர்பில் புதிய தகவல்களை வெளிப்படுத்துவேன், மனைவியினூடாக மீண்டும் கடிதம் அனுப்பிய சோமரத்ன. செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரை வெளிப்படுத்தாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துமாறு தனது கணவரான சோமரத்ன ராஜபக்ஷ வழங்கிய ஆலோசனைக்கு அமைவாக அவ்வெளிப்படுத்தல்களை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கவிருப்பதாக குறிப்பிட்டு கிருஷாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் ஹேப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி SC Vijay Vikrama ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு மீண்டும் ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கிறது. சட்டத்திற்கு அடிபணிந்து வீட்டை விட்டு வெளியேறும் மஹிந்த என்ற ஒரு செய்தி. முன்னாள் ஜனாதிபதிக்கான சலுகைகளை நீக்கும் சட்டம் மூலம் உயர் நீதிமன்ற தீர்ப்பை சபாநாயகர் பெற்றுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த தீர்ப்பை இன்று சபாநாயகர் பாராளுமன்றத்தில் முன்வைக்க உள்ளார். அடுத்த வாரத்திற்குள் அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்க சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஓய்வூதியங்களை தவிர முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவித்து வந்த பல சலுகைகள் ரத்து செய்யப்படும். அரசாங்க வீடுகளில் தங்கியிருக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளை வெளியேற்றுவது இந்த சட்டத்தின் பிரதான நோக்கமாகும். முன்னாள் ஜனாதிபதிகளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மட்டுமே தற்போது அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வீட்டை அனுபவித்து வருகிறார். இந்த நிலையில் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட பிறகு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சட்டத்திற்கு அடிபணிந்து விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வேலை நிறுத்தம் தீவிரப்படுத்தப்படும், மின்சார தொழிற்சங்கங்கள் அரசிற்கு எச்சரிக்கை என்ற செய்தியும், 83 கடவுச்சீட்டுகளுடன் இரு சந்தேக நபர் கைது என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த ஒரு செய்தி. மதுபோதையில் சாரத்தியம் ஒரு நாளில் 38 பேர் கைது என்று தரவுகளுடன் கூடியவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் கந்தர் மடத்தில் நூலகம் திறப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், யாழ் மாவட்டத்தில் இதுவரை 937 டெங்கு நோயாளர்கள், வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவிப்பு என்ற செய்தி இங்கு காணப்படுகிறது.
கடுமையாக அமுல்படுத்தப்படும் போக்குவரத்து சட்டங்கள். போக்குவரத்து சட்டங்கள் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதன்படி வாகனங்களை சோதனை செய்வதற்காக நாடு முழுவதும் போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் தனது அதிகாரப்பூர்வ பேஸ்புக் பக்கத்தில் அவர் வெளியிட்ட அறிக்கையில், போக்குவரத்து விதிமுறைகளை மீறி பொருத்தப்பட்ட அதிகப்படியான சத்தம் கொண்ட ஒலி அமைப்புகள் மற்றும் பல வண்ண ஒளிரும் விளக்குகள் பொருத்தப்பட்ட வாகனங்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்று தெரிவித்தார். கடந்த வியாழக்கிழமை இரவு எல்ல வெள்ளவாய வீதியின் 24வது மைல்கல் அருகே ஒரு சொகுசு ஜீப்புடன் மோதுண்ட நிலையில் பேருந்து ஒன்று வீதியின் ஓர பாதுகாப்பு தடையை உடைத்து சுமார் 1000 அடி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விழுந்துள்ளது. இந்த விபத்தில் 15 பேர் உயிரிழந்தனர். மேலும் 18 பேர் காயமடைந்தவர். இந்த துயர விபத்தை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் முட்டைகளுக்கான தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு என்ற செய்தியும், கல்வியில் யாரையும் கைவிடக்கூடாது ஜனாதிபதியின் எண்ணக்கருவில் புலமைப்பரிசில் திட்டம் என்ற செய்தியும், விமான நிலையத்தில் 20 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருள் மீட்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வலம்புரியின் பாரதம் மற்றும் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் கரீபியன் கடலில் போர்மோகம், வெனிசுலாவை குறிவைக்கும் அமெரிக்கா என்ற ஒரு செய்தி, பதவியை விலகினார் ஜப்பான் பிரதமர் என்ற ஒரு செய்தி, ட்ரோன் தாக்குதல்களால் மூடப்பட்ட இஸ்ரேல் விமான நிலையம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், உக்ரைன் போர் குறித்து விவாதிக்க ஐரோப்பிய தலைவர்கள் அமெரிக்கா விஜயம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. புற்றுநோய் தடுப்பூசி விரைவில் பயன்பாட்டிற்கு பரிசோதனையில் வெற்றியீட்டிய ரஷ்யா என்ற ஒரு செய்தியும், உக்ரைன் மீது ரஷ்யா உக்கிர தாக்குதலுக்குள்ளான உக்ரைன் அமைச்சரவை என்ற செய்திகள் பாரதம் மற்றும் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருப்பவையாகும். அதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் மீள்குடியேற்றத்திற்கு நடவடிக்கை எடுங்கள், ஏசி ஃபார்ம் கிராம மக்கள் கோரிக்கை என்றொரு செய்தி, மாற்றுத்திறனாளிகளுக்கான காசோலை வழங்கல் என்று நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகள் தான். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைகள் பெறுபேறு மீளாய்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பான 2025ஆம் ஆண்டுக்கான பரீட்சை மீளாய்வு கோரிக்கைகளை பெற்றுக்கொள்ளும் செயற்பாடுகள் இன்று முதல் ஆரம்பமாகும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய மீளாய்வு கோரிக்கைகள் இன்று முதல் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை இணைய வழி முறைமையூடாக ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் பரீட்சார்த்திகள் தாம் கல்வி பயிலும் பாடசாலையின் அதிபர், பாடசாலைக்கு வழங்கப்பட்ட பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி www.onlineexam.gov.lk என்ற இணையதளத்தில் ஸ்கூல் லாகின் இல் உள்நுழைந்து மீளாய்வு கோரிக்கைகளை சமர்ப்பிக்க முடியும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து யாழில் இருந்து கொழும்பு சென்ற பேருந்து விபத்து, மூவர் காயம் என்ற செய்திகளும், தேசபந்துவின் நியமனத்திற்கு எதிரான மனுக்களை விசாரிக்க உயர் நீதிமன்றம் தீர்மானம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அமரர் சிரேஷ்ட பேராசிரியர் கந்தையா குணரத்னம் அவர்களின் 10வது சிரார்த்த தினம் இன்றாகும் என்ற தலைப்பில் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் அவர்களுடைய ஒரு கட்டுரை ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் எல்ல ராவணா எல்ல இடையே ஆபத்தான 10 இடங்கள் பதுளை மாவட்ட வீதி அதிகார சபை என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சி இணைந்து பணியாற்ற இணக்கம் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய வலம்புரி நாளிதழின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாகவும் சர்வதேச பொறிமுறைக்கு இணங்க வேண்டும் ஸ்ரீலங்கா, மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் ட்ரக் வலியுறுத்து என்ற செய்தியே உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாகவும் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் சர்வதேச விசாரணைக்கு ஒருபோதும் இடமில்லை, உள்நாட்டு பொறிமுறை போதும் அமைச்சர் விஜித ஹேரத் என்ற செய்தி காணப்படுகிறது. புதிய பயங்கரவாத தடை சட்டம் விரைவில் வர்த்தகமானி வெளிவரும், ஐநாவில் அறிவித்தது இலங்கை என்ற செய்திகள். பொதுவாக இந்த செய்திகள் தான் ஏனைய பத்திரிகைகளினதும் முற்பக்கத்திலும் பிரசுரிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. இடம் மாற்றம் வழங்குமாறு கோரி வடக்கு மாகாணத்தில் பணிபுரியும் சிங்கள ஆசிரியர்கள் போராட்டம் என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக யாழில் கடும் காற்று 12 பேர் பாதிப்பு என்ற செய்திகள் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. தவறான முடிவெடுத்து மூதாட்டி உயிரிழப்பு என்ற செய்தியும், செம்மணி புதைகுழிக்கும் சர்வதேச விசாரணை தேவை வோல்கர் ட்ரக் வலியுறுத்து என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்தில் முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்து பக்கத்தில் இவைக்கு சர்வதேச கடன் என்றா இனிக்கும், சர்வதேச பொறிமுறை என்றால் கசக்கும் கண்டியலோ என்ற மாதிரி அவருடைய கருத்து இருக்கிறது. இவை உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருப்பவை. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஒருங்கிணைந்த அரசியலே தமிழினத்தை பாதுகாக்கும் அரசியல் ஆய்வாளர் யோதிலிங்கம் சுட்டிக்காட்டு என்ற செய்தியும், ஊழல் மோசடிகளை மறைக்கவே 33 அரசு நிறுவனங்களுக்கு பூட்டு துமிந்த நாகம் உப குற்றச்சாட்டு என்ற செய்தி இங்கு காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட கேபியுடன் தனித்து உரையாடிய கோத்தா பொன்சேகா வெளியிடும் தலைவர் தகவல். மலேசியா போலீசாரே கேபியை கைது செய்தனர், இலங்கைக்கு கொண்டு வரும் வரை அவர் கேபி என்பது எமக்கு தெரியாது என்று முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஊழல் அரசியலுக்கு இனியும் இடமில்லை அமைச்சர் சமந்த தெரிவிப்பு என்ற செய்தியும், சர்வாதிகார ஆட்சி நோக்கி தேசிய மக்கள் சக்தி அரசு முன்னாள் MP Tholawatta தெரிவிப்பு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உதயன் நாளிதழில் புதினம் தெரியுமோ என்ற பக்கத்தில் மூலதனம் இல்லாமல் ஆடும் தொழில் தொடங்கி முன்னேற வேண்டும் என நினைக்கிறீர்களோ? அப்படி நினைச்சால் செய்ய வேண்டிய முதல் வேலை கோயில் காவடிகளுக்கு பின்னால் போறதுதான். காவடிக்கு பின்னால் திரியறத்துக்கும் முன்னேறத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று நினைப்பியல்? சம்பந்தம் இருக்குது. பறவை காவடி என்றால் என்ன, பாற்காவடி என்றால் என்ன? காவடி எடுக்கிறவை சந்திக்கு சந்தி நின்று ஆடேக்கையும் வழியில வார கோயில்களை கடக்கேக்க சிதறு தேங்காய் அடிக்கிறத கண்டிருப்பியல். இப்படி காவடிகளுக்கு அடிக்கிற சிதறு தேங்காய்கள் அங்கேயே கிடந்து ரோட்டால போய் வாரவ வாகனங்கள்ல நசிபட்டு சப்பளிஞ்சு ஒன்றுக்கும் உதவாம ரோட்லேயே கலந்துடும். அதோட தேங்காய் சுரட்டையால ரோட்டால போறவையும் வைக்கும் கரைசல். அப்படி காவடிகள் அடிக்கிற தேங்காய்களை யாரும் ஒரு உரப்பையில பொறுக்கி காய வச்சு எப்படியும் 40-50 போத்தல் தேங்காய் எண்ணெய் வடிக்கலாம். அதுலயும் நல்லூர் சந்தி என்றால் காவடிகளை பற்றி சொல்ல தேவையில்லை. இப்படி ஃபேமஸான கோயில்கள்லயே இப்படி காவடிகளுக்கு பின்னால் போனால் 100 போத்தலுக்கும் மேல எண்ணெய் வடிக்கலாம், வடிக்கக்கூடிய அளவுக்கு தேங்காய் எடுக்கலாம். சில வேளைகள்ல காவடிக்கு அடிச்ச தேங்காயை எடுத்தால் கடவுள் கோவிப்பார் என்று சிலர் நம்பலாம். அப்படி நம்புறவை அந்த தேங்காயில அங்கேயே விடாம அதுகளை அடிச்ச உடனேயே பொறுக்கி எடுத்து ஒரு பையில் போட்டு அதை கோயில்காரர்கள்ட்ட கொடுத்தால் அவை அதை எண்ணெயாக்கி கோயில் தேவைகளுக்கு பாவிப்பினமெல்லோ அப்படின்ற மாதிரி ஊர் புதினம் பக்கத்தில் இந்த ஊர் புதினம் காணப்படுகிறது. அதனை தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் கடல் நீர் உட்புகுவதால் உவர் நிலமாகும் வயல் நிலங்கள் நடவடிக்கை எடுக்க கோருகின்றனர் குஞ்சுக்குளம் விவசாயிகள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், சிறையால் வந்தவரால் வன்முறை தாக்குதல் ஒருவர் படுகாயம் என்று நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்த செய்தி இது. அதனைத் தொடர்ந்து உதயன் பத்திரிகையின் ஆசிரியர்கள் தலையங்கமாக இம்முறையேனும் விழிப்பாய் இருப்போம் என்ற தலைப்பில் ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. குறிப்பாக டெங்கு நோய் தொடர்பான தகவலாகவே இருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை 900 பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு டெங்கு தொற்றிற்கு ஆட்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இம்முறை டெங்கு தொற்றாளர்களின் எண்ணிக்கை சற்று குறைவாக உள்ளது போல் தெரிந்தாலும் எதிர்வரும் மாரிக்காலமும் வழக்கமான மழைக்காலத்தைப் போலவே ஆபத்தானது என்ற செய்தியைத்தான் மருத்துவர் கேதீஸ்வரன் வெளிப்படுத்திய தரவுகள் வலுவாக கட்டியம் செய்கின்றன என்று இந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. நடப்பாண்டில் குவிந்தது 5.116 பில்லியன் டாலர். இந்த வருடத்தில் ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரையான காலப்பகுதியில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் பண அனுப்பல் மூலம் 5.116 பில்லியனுக்கும் அதிகமான டாலர் கிடைத்துள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது என்ற செய்தியும், அழைப்புகள் அவதானம், போலீசார் எச்சரிக்கை என்ற தலைப்பில் ஒரு செய்தி. பணம் வழங்குவதாக கூறி கையடக்க தொலைபேசிகளுக்கு வரும் குறுஞ்செய்திகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று இலங்கை கணினி அவசரகால பதிலளிப்பு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் தொற்றா நோயாளர்களை கட்டுப்படுத்தும் மருத்துவ பரிசோதனை அவசியம், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் அறிவுரை என்ற செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இனப்படுகொலை விவகாரம் சர்வதேசத்தின் நீதியே தேவை, தவிசாளர் நிரோஷ் வலியுறுத்து என்ற ஒரு செய்தியும், ஆண்டுதோறும் விரயமாகும் பெருந்தொகை காய்கறிகள் என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நேபாளத்தில் வெடித்தது கலவரம் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கத்தின் முடிவிற்கு எதிராக அங்கு ஆரம்பமான போராட்டங்கள் கலவரங்களாக மாற்றம் பெற்றுள்ளன என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்த இறுதி பக்க செய்திகளுக்குள் வரலாற்று சிறப்புமிக்க வடமராட்சி தொண்டைமனாறு செல்வச்சன்னதி முருகன் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் 16வது நாள் மாலை திருவிழாவான மௌன உற்சவம் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை பல்லாயிரக்கணக்கான அடியவர்களின் பங்கேற்புடன் பக்திபூர்வமாக நடைபெற்றது என்று புகைப்படம் தாங்கியவாறு செய்தி காணப்படுகிறது. இதுதான் உதயன் பத்திரிகையின் செய்தியாக இருக்கிறது. பொதுவில் இன்று வெளிவந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையின் செய்திகளாகவும் இவைதான் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளி தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.